பெண்கள் அனைவருக்கும் இனிய உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது கிருபை பெற்ற ஸ்திரீகள். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசிர்வதிக்கப்பட்டவள். எப்படிப்பட்ட ஸ்திரீ ஆசிர்வதிக்கப்பட்டவள் என்று பார்ப்போம். கர்த்தருடைய கண்களில் கிருபை பெற்றவள், அந்த கிருபையை அனுதினமும் தன் வாழ்வில் பெற்றுக்கொண்டவள், கர்த்தரால் வாழ்த்துதல் பெற்றவள், கர்த்தரோடு இணைந்திருப்பவள். இப்படிப்பட்ட ஸ்திரீ கர்த்தரால் ஆசிர்வதிக்கப்பட்டவள். அவள்தான் ஸ்திரீகளுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள். இந்த மகளிர் தினத்தில் வேதத்திலிருந்து கிருபை பெற்ற ஸ்திரீகள் ஒரு சிலரை நாம் பார்ப்போம். பெபேயாள். இந்த ஸ்திரீ சபை ஊழியக்காரி, கர்த்தருக்குள் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி ஏற்றுக்கொள்ளப்பட்டவள். பிரிஸ்கில்லா அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு உடன் வேலையாட்களாய் காணப்பட்டாள். தன் கணவரோடு இணைந்து ஊழியம் செய்தவள். பெர்சியாள் கர்த்தருக்குள் மிகவும் பிரயாசப்பட்ட பிரியமான ஸ்திரீ. லோவிசா ஐனிக்கேயாள் விசுவாசத்தில் நிலைத்திருந்த ஸ்திரீகள். அநேக ஸ்திரீகள் இயேசுவுக்கு ஊழியம் செய்து அவரோடு இருந்தார்கள். ஆம், நீங்களும் இவர்களைப் போல ஆண்டவருக்காக வைராக்கியமாய் எழும்பி ஊழியம் செய்யும் போது கர்த்தர் உங்களையும் கிருபை பெற்ற ஸ்திரீகளாய் மாற்றி ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.